Hi hello friends, welcome to Om Muruga collection. இன்றைக்கி நம்ம என்ன பா கலெக்ஷன் பார்க்க போகிறோன்னா ஒன் கிராம் farming earring எல்லாம் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரேட் வந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒவ்வொரு கலெக்ஷனாக பார்க்கலாம். ஃபஸ்ட் கலெக்ஷன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒன் பை ஒன்னாக காட்டுறேன். உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் க்ரீன் ஷர்ட் எடுத்து ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நெக்ஸ்ட் கலெக்ஷன் காட்டுறேன். நெக்ஸ்ட் கலெக்ஷன் பாருங்கள், ரியல் கோல்டு லுக்கில் கோல்டு டிசைனில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். இதுவும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் காட்டுற கலெக்ஷன் எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நெக்ஸ்ட் கலெக்ஷன் காட்டுறேன். நெக்ஸ்ட் கலெக்ஷன் பாருங்கள், இது நல்லா பிக் சைஸாக இருக்குது. இதுவுமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பிடிச்சிருந்தா க்ரீன் ஷர்ட் எடுத்து ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் டெய்லி டெய்லி வர வீடியோஸ்க்கெல்லாம் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணால் கமெண்ட் பிக்கர் மூலிமா கிவ் அவே கிஃப்ட் கொடுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இனிமேல் யார் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு கிவ் அவே கிஃப்ட் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கலெக்ஷன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. கிளியரன்ஸ் சேல் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பேர் வந்து ரெண்டு செட்டு மூணு செட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கலெக்ஷன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பீகாக் மாடலில் ரூபி ஸ்டோன் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஜஸ்ட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் கலெக்ஷன் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இதான் ஃபார்மிங் ஐட்டம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், அழகாக இருக்குது. ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த ரேட்டு கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம். பாருங்கள், இந்த ஒரு இயரிங் மட்டும் ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மிங் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், மைக்ரோ பிளேட்டட். பாருங்கள், இதுவும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பிக் சைஸ், நல்லா அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து இது ஒரு பேர் மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். உங்களுக்கு இதில் எந்த கலெக்ஷன் பிடிச்சிருந்தாலும் க்ரீன் ஷர்ட் எடுத்து ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Okay friends, thank you.